7, 8.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ?
நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்,
நீ நன்மை செய்யாதிருந்தால் என்னது வந்து பாவம்.
வாசற்படியில் படுத்திருக்கும்.
ஐயோ
அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும்.
பாருங்க, நான் உங்களுக்கு திரும்பி அந்த வார்த்தையை சொல்றேன் பாருங்க. 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்றாள். கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். பின்பு அவளுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்று ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாள் சென்ற பிறகு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளில் அவைகளை கொழுமையானவைகளையும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கைகளையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயின் மிகவும் எரிச்சல் அடைந்தான். அவன் முகநாடி வேறுபட்டது.
வேறுபட்டது.
ஏன் அவனுக்கு மட்டும் எரிச்சல் வந்தது? அவன் முகம் ஏன் மாறிடுச்சு? டிஃப்ரெண்டா மூஞ்ச மாறிடுச்சு பாரு, மூஞ்ச மாறிடுச்சு. ஏன்னா எரிச்சல் வந்து, எரிச்சல் வந்தாலே உனக்கு எல்லா குணமும் வருதுன்றது தான். எரிச்சல் ஒரு கொலையே பண்ணிடுறான். வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று?
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன்பா எரிச்சல் வருது?
முகநாடி ஏன் வேறுபட்டது?
உன் மூஞ்சி ஏன் மாறிடுச்சு?
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ?
நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்.
நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில வந்து போதும்.
அவன் ஆசை உன்னை பற்றி.
பாவம் வாசற்படியில வந்து போதும். தம்பிக்காரனை கடவுள் அங்கீகரிச்சாரு, நன்னா விட்டாரு. ஏன்னா இவன் எரிச்சல் உள்ள ஆள், இவன் குணமே சரியில்லை, இவன் குணமே சரியில்லை, இவன் எண்ணமும் சரியில்லை. அதனால தான் கடவுள் அம்மா நீ கொடுக்குற காணிக்கை வானாப்பா போப்பான்ட்டார். இவன் நல்ல எண்ணத்தோட கொழுமையான ஆட்டை, நல்ல புசு புசுன்னு இருக்கிறது ஆட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்தான். அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் உயிரியே காணிக்கையா கொடுக்குறான் அப்படின்றது அவன் மேல ரொம்ப பிரியப்பட்டார். இவன் கொடுக்கும் போதே ஐதுன்னு கொடுக்குறான் போல. அதனால தான் இவன் வானா நீ இப்போ எடுத்துன்னு பண்ணி வச்சுக்க, நீயே வச்சு உன் காணிக்கை கொடுக்குறதே ஐதுக்குனே கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டார். இவனை அவன் அங்கீகரிக்கவில்லை. இவனுக்கு எரிச்சல் அதிகமாகி என்ன பண்ணிட்டான்? அப்படியே வாசிங்க அடுத்தது
அப்பொழுது கர்த்தர்
8ஆம் வசனம்.
காயின்
காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலை விரோதமாய் எழும்பி, வா முடிஞ்சிடுச்சு கதை.
அவர்கள் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான்.
ஒரு எரிச்சல் கொலையே செய்ய வைக்குது. ஒரு பொறாமை சூனியம் வச்சிருது, மந்திரம் பண்ணிடுறான், அழிச்சிடுறான். என்னத்துக்கு சூனியம் வைக்கிறான்? பொறாமை. என்னத்துக்கு பொறாமைப்படுறான்? நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஏன்? அவனுக்கு அந்த அன்பு இருந்தா செய்வானா? உனக்கு சூனியம் வைப்பானா? ஒரு 5000 10,000 கொடுத்து உன்னை சூனியம் வச்சு உனக்கு கை கால் விளங்காம பண்றான், உனக்கு புத்தி இல்லாத பண்றான், இல்லை உனக்கு தொட்டது தொலங்காம போகணும்னு பண்றான், ஏதோ ஒன்று பண்றான். ஏன்? அவன்கிட்ட என்ன இல்லை? தன் சகோதரன், தனக்கு தம்பி அவன் ஆபேல் தம்பி, தம்பியை கொலை பண்ணிட்டாங்க. வயல்ல இருக்கும்போது, வேலை செஞ்சு இருக்கும்போது அப்போவே இவனை கொலை பண்ணிட்டான்.
பெஜாராயிடுச்சு பாருங்க. அப்போ அன்பு அவனுக்குள்ள இருந்திருந்தா இந்த காரியத்தை செய்திருப்பானா? அன்பு பொல்லாங்கு செய்யாது, நினைக்காதுன்னு பார்த்தோம். அப்போ அன்பு காயினுக்கு இல்லை. முதல் மனுஷன் ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த முதல் குழந்தை, இவனுக்கு அந்த அன்பு இல்லை. இல்லாதனால தான் தம்பியே கொன்னுட்டான் பாருங்க. அப்ப இவனுக்கு என்ன இருந்த தீமை செய்கிற குணம். அல்லேலூயா. என்ன இருக்குது? தீமை செய்கிற. 7ஆம் வசனம் பாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசப்படியில வந்து படுத்துக்கோ சார். தீமை செய்கிறவனுக்கு என்ன வந்து படுத்துக்கோமா? செருப்பு எப்படி நீ ஊரெல்லாம் சுத்தி போட்டு வாசல்ல வந்து கைட்டி விடுறியோ, திருப்பி போகும்போது போட்டுன்னு போற, திருப்பி வரும்போது கைட்டி விடுறியோ, அந்த மாதிரி பாவம் நீ வெளியே போகும்போது உன் கூடவே அட்டா மாதிரி ஒட்டின்னு வரும். போகும்போதே அப்போ கெட்ட குணத்துல தான் போவேன். என்ன உன் புத்தி நல்லா இருக்கிறது, கெட்ட குணம், கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தனை. ஏன்னா அது வாசல்லையே படுத்துனுக்குது. எங்க படுத்துனுக்குது? செருப்பு கைட்டி விடுற மாதிரி ஒரு நாய் வாசல்ல படுத்துனுக்கிற மாதிரி அந்த பாவம் உன் வாசப்படியில வந்து படுத்துக்குது. ஏன் வாசப்படியில? தீமை செய்கிற வீட்டு வாசப்படியில. பக்கத்துல சொல்ல, தீமை செய்கிற வீட்டு வாசல்ல பாவம் எப்பவுமே படுத்துனுக்குது. ஆல்ரெடி ஸ்டே இன் தேர் இல்லையா? ஆல்ரெடி அது அங்கதான் இருக்குது, வந்து படுத்துன்னு கிடக்குது. அதனால தான் சொல்றேன், நன்மையை செய்துட்டுனா உனக்கு மேன்மை. அங்க நன்மை செய்தா உனக்கு புகழ்ச்சி, இங்க நன்மை செய்தா உனக்கு மேன்மை. மேன்மையும் புகழ்ச்சியும் வேணும்னா நன்மையை செய்து பார், கடவுள் உன் பக்கம். தீமையை செய்தா பாவம் தான் உன் பக்கம், வாசப்படியில படுத்து. சொல்லுவாங்க இல்லையா, தர்த்திரம் ஒளியில சார், அட்டை தர்த்திரம் அப்படின்வாங்க இல்லையா, ஏழரை சனியன்னுவாங்க இல்லையா. இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? கேள்விப்படல. ஏழரை சனியன், தோஷம், அட்டை தர்த்திரம் என்னென்னமோ சொல்லுவாங்க பாரு, ஒட்டின்னு இருக்குது சார், பிணி பீடை அப்படின்னு. ஏன் இதெல்லாம் நான் வாசப்படியில் வந்து படுத்துது? ஏன்னா நீ நன்மை செய்யாது இருக்கிறதுனால அது வந்து ஆல்ரெடி அங்கே படுத்துக்கமா, ஸ்டே பண்ணிடுமா, தங்கிடுமா பாரு, தங்கிடாங்க. அதனால தான் நம்ம பயப்படுறோம் அந்த வசனம்லாம் பார்த்து, நம்ம வீட்டு வாசப்படியில் பாவம் வந்து படுத்துக்கூடாதுடான்னு சொல்லிட்டு. அல்லேலூயா. நீ என்னதான் காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு ஏந்து வாசல்ல நீ தண்ணி தெளிச்சு கழுவி மொழுவி சாணி தெளிச்சு வண்ண வண்ணமா கோலம் போட்டாலும் நன்மை செய்யலைன்னா பாவம் தான் படுத்துன்னு கிடக்கு. உன் கண்ணுக்கு தான் கோலம், பிசாசு கண்ணுக்கு அங்கே பாவம் படுத்துன்னு. நீ வண்ண வண்ணமா அப்படியே வாசலையே ஜெகஜோதியா வச்சாலும் பாவம் படுத்துனுங்கிறது உன் கண்ணுக்கு. தலை அறுக்கும் போது பாம்பு கண்ணுக்கு அந்த மாதிரி பாவம் வாசல்ல படுத்துன்னு. அல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறேன், நன்மை செய்துட்டுனா உனக்கு மேன்மையாக இருக்கும். நன்மை செய்யாதிருந்தா பாவம் எங்கேயும் இல்லை சார், உன் வீட்டு வாசப்பிள்ளைல வந்து படுத்து. நீ உள்ளே போகும்போது வரும்போது உனக்கு நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, எதுலேயுமே ஒரு மகிழ்ச்சி. நீ தொட்டது தொலங்காமல் போவோம், உனக்கு வேதனை உள்ள வாழ்க்கையாக தான் இருக்கும். அப்போ நீ ஒவ்வொரு காரியத்துக்கு ஏங்குவே, ஆசைப்படுவே, ஆனால் உன் வாழ்க்கையில் அது நிறைவேறாது.
துன்மார்க்கனுடைய ஆசை அவனை கொல்லுமா, கொல்லுமா. என்ன நான் ஆசைப்படுவானா, ஐயோ அப்படி சாப்பிடணும் இப்படி இருக்கணும்னு, அது கிடைக்காதான். ஆசைப்படுவானா அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு, அது அவனுக்கு நடக்காதான். ஆசை அவனை கொல்லுமா பாருங்க. ஆசை விருப்பப்படுவான், பட் அது அவனுக்கு கிடைக்காது. கண்ணு கெட்டு இந்த கை கெட்டலன்னுவாங்க தெரியுமா? கண்ணு கெட்டுச்சு அதோக்குதுப்பா பழம் அப்படின்னு மாங்கா, அது கை கெட்டல, அதுதான். சில பேருக்கு வந்து கை கெட்டு வாய் கெட்டல, அந்த மாதிரி கதையாயினா. ஏன்னா தீமை செய்கிறவனுக்கு பாவம் வாசப்பில்லை வந்து படுத்து. ஏன்னா அவன் பாருங்க தன்னுடைய தம்பின்னு கூட பார்க்காம கொன்னுட்டான். ஏன்னா அவனுக்குள்ள என்ன இல்லை, அன்பு இல்லை. அதனால தான் எரிச்சல் வந்தது. ஃபர்ஸ்ட் எரிச்சல் அந்த கோபமா மாறி கோபம் கொலையில முடிஞ்சது. அதனால தான் யாருன்னா வாக்குவாதம் பண்ணா கூட வேணா வேணா போப்பா போப்பா நல்லா இருப்பான்றது. ஏன்னா இப்போ வாய் வார்த்தை நாளைக்கு கை சண்டையா மாறும். கை சண்டை ரத்தம் சிந்துதலாக மாறிடும். ரத்தம் சிந்துதல் உயிரே போகும். ஒன்றும் இல்லை, ஒரு அம்மா காசு கொடுக்கலையா, அவங்க பிள்ளைங்க கேட்டாங்க, அம்மா ஒரு 100 ரூபாய் கொடுங்க, ஏய் போடான்னு சொல்லிட்டு சுருக்கு பையன் இப்படி சரிக்குது. வாக்குவாதமாக ஆயின்னு இருந்துக்குது. 100 ரூபாய் கொடுத்துருந்தா கூட கம்முன்னு போயிட்டு இருப்பான் குடிகார பையன். சண்டை போட்டுனே இருந்துக்கிறான் பாரு. இந்த அம்மா கொடுக்கவே இல்லை, தலையை பிடிச்சி செவுத்துல அடிச்சுக்கிறான். அவள் தான் அந்த அம்மா அப்படியே சொல்லி அவன் தெரியல அம்மா கேர் ஆகிட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சுருக்கு பையன் எடுத்துன்னு தண்ணி அடிக்க போயிட்டு இருக்கிறான். செத்தே போயிட்டு இருக்குது ஆயா. அப்பாருங்க, அந்த வாக்குவாதம் எரிச்சல் கோபம் கொலையில போய் முடியுது. அதனால தான் வாக்குவாதங்கள் யாருக்கிட்டயா நீங்கள் பண்ணாதீங்கன்றது எதுக்கு சொல்கிறோன்னா அதுக்கு தான் சொல்கிறோம். வாக்குவாதம் பண்ணி அவன் சொல்லணும்னு சொல்ல, நம்ம ஒன்று சொல்ல, அவன் சொல்ல, அது அப்படியே வாக்குவாதம் கை கலப்பா மாதிரி கை கலப்பு, அடியில் தடியில் போய் நின்று ரத்தம் சிந்துதல், ரத்தம் சிந்துதல், உயிரே போகிற அளவுக்கு நிலமம்மா. அதனால தான் நம்ம அந்த வார்த்தைகள்லாம் போதிக்கிறோம். ஏன்னா நன்மை செய்ப்போ, நீ என்னை அடிச்சிட்டியா அப்போ நல்லா நல்லா இரு, உன் முன்னால கடவுள் என்ன உயர்த்துவார், உன் முன்னால கடவுள் என்ன மேன்மைப்படுத்துவார். நன்மை செய்தால் எனக்கு மேன்மை, நன்மை செய்தால் எனக்கு புகழ்ச்சி. நன்மை செய்கிறவனுக்கு தேவன் பக்கபலமா பாதுகாப்பா துணையா இருக்கிறார் சார். அவன் இங்க இல்லை சார், எங்க போனாலும் அவன் நல்லா இருப்பான் சார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்து. ஆதியாகமம்.